லைக் போடு, கமெண்ட் போடு, ஷேர் பண்ணு.
கீழே ஏதாவது மெசேஜ் பண்ணுங்க. அவரு ஏன் மெசேஜ் பண்ணுறது வரலையா? பாருங்க.
வருது வருது.
நான் மேரேஜ் பண்ணிட்டேனே.
வந்துருச்சு.
இப்போ வருது. முன்ன வரல நீங்களே.
இல்லை இல்லை, அதெல்லாம் போன டைம் பண்ணியாச்சு.
சார்ஜ் இருக்காங்க. ஆ எத்தனை இருக்கு?
அறுபத்தி நாலு அறுபத்தி நாலு
ஆ சொல்லி விடுங்க, இருக்கட்டும்.
போதும். சொல்லிக்கிட்டே வா, முடிக்கக்கூடாது. போகணும், வெடிச்சிருச்சுன்னா போதும்.
வச்சிருமா.
ஆமாம்.
ஆ சரி சரி. ஃபோனை விட்றாங்க. அப்புறம் பாருங்க உங்க ஃபோனை.
ம்.
ஒரு அஞ்சு
அப்படியே பில்டிங் எல்லாம் சுற்றி காமி, ரோட்டையே காமிச்சுக்கிட்டு
பில்டிங்கை சுற்றி காமிங்க.
எந்த பில்டிங்?
இங்கிட்டு இருக்குடா பில்டிங், இங்கிட்டு இருக்குடா.
எல்லாத்தையும் காட்டணும், உங்களையும் காட்டணும்.
என்னையே காட்டாது அங்கேயே
பார்த்துக்கங்க. ஏன் இது என்ன இருக்கு?
என்னைய காட்டி என் செல்லில் பார்க்குறேன். நான் வரணும். என்னைய காட்டு, என் செல்லில் நான் பார்க்குறேன். லைவ் பார்த்துட்டு தான் இருக்கேன் நானும். Done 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 done. வந்துட்டான்டா வந்துட்டான்டா காலைல இந்தா வந்துட்டான்டா.
எங்க காணோம்?
ஏ சரி, உன் செல்லு ப்ராப்ளம்.
சேடு அடிக்குதே.
ம் எனக்கு ஒரு ஐபோன் ஈபோன் வாங்கி கொடுங்க.
ஐபோனா? இது நல்லா கிளாரிட்டியாக இதில் இருக்குது, அதில் தெரியலையே.
ஆ
இதில் நல்லா இருக்குது, அதில் வந்து கிளியராக தெரியல, ஷேடாக இருக்கு.
ம்
அதுக்கு தான் ஐஃபோன் வாங்கி கொடுங்கன்னு கேட்குறாப்புல. உங்களை வாங்கி கொடுங்க.
ஐபோன் ஆஃபீஸில் நிறையா பேருக்கு வாங்கி கொடுத்துருக்கேன், உங்களுக்கு வாங்கி கொடுக்கல.
யாரும் இன்னொரு ஆள் ஹாய்னு மேனேஜ் பண்ணியிருக்காங்கல்ல.
ஆமாம், ரிலாக்ஸ்.
சாய் சாய் உள்ள ஏய் பாலிங்க அப்செட்டு தொங்குது பாரு.
இதுதான் சிங்கப்பூர்.
ம், அவ்வளோதானா?
சிங்கப்பூரில் இருந்து மலேசியா செல்லும் வழி. இதை அனைவரும் கண்டு ரசியுங்கள்.
சிங்கப்பூர்ல இல்லாதால பார்த்துக்கங்க. சிங்கப்பூர்ல இருக்கால அமர்த்திட்டு போயிருங்க.
இருபது நாற்பத்தொன்று.